Hi friends, Mahanati serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க யமுனா ஒரு பக்கம். அப்போ யமுனா போயிட்டு நிவின் கிட்ட ரொம்பவே கோவமாக கற்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அதை பார்த்தோம், அது ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க. நிவின் வந்துட்டு நிவின் கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, உனக்கு என்ன இப்போது காவேரி கிட்ட திரும்பவும் பேச ஆரம்பிச்சுட்டா அவ கூட வாழணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக கோப்படுறாங்க. நான் அப்படி எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க யமுனா. அதுக்கப்புறம் நிவின் வந்து சொல்கிறாங்க, நீ எதுக்கு இப்போ திரும்பவும் தேவையில்லாமல் சந்தேகப்படுற? இல்லை, நான் உண்மையை தான் சொல்கிறேன், நீங்கள் ஏதோ ஒரு வேலை பண்ணுறீங்க, அது என்னென்னு நான் கண்டுபிடிச்சே ஆகணும், உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பவும் முதலேருந்து ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கோமா கத்துறாங்க. அவள் தண்ணி எடுக்க போனால் தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அவகிட்ட அவ்வளோ அன்பாக நடந்துக்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக கத்துறாங்க. அப்போ எதுக்காக தனியாக ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட்டுக்கெல்லாம் போகிறீங்க வரீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பவுமே உங்கள் அக்காவை நீ நம்பவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது.